தீபாவளிக்கு அம்மா பலகாரம் செஞ்ச வீடியோஸ்லாம் சேர்த்து லாங் வீடியோவாக இந்த அப்லோட் பண்ணுவோம் அந்த அப்லோட் பண்ணுவோம்னு சொல்லி இந்த பொங்கலே வந்துருச்சு. பொங்கல் முடிஞ்சு அடுத்த தீபாவளி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குலன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபுல் டைம் யூடியூபர்லாம் கிடையாது. நமக்கு கிடைக்கிற நேரத்தில் தான் வந்து நான் வீடியோ எடிட் பண்ணி போட முடியுது. அதனால் ஃபுல்லாக இதுலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலை. ஷார்ட்ஸ் வீடியோனா டக்குன்னு எடுத்து போட்டுடலாம். அப்புறம் வீடியோஸ்லாம் எடுக்கும்போது வேறு அம்மா கொஞ்சம் கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. அதெல்லாம் அப்படியே போட முடியாதுல்ல, கொஞ்சம் வெட்டணும் ஒட்டணும். மொத்தத்தில் வீடியோ அப்லோட் பண்ணால் லேட் ஆயிடுச்சு. எப்போ அப்லோட் பண்ணாலும் நம்ம வீடியோ தானே, கோச்சிக்காம பாருங்க. முடிஞ்சு போன தீபாவளிக்கு மறுபடியும் நம்ம அம்மாவுடன் சேர்ந்து பயணிப்போம் வாங்க.
இதில் என்னென்னம்மா போட்டிருக்க? ஆமாம்,
வெல்லம், ஏலக்காய், ஏலஞ்சுக்கு, ம் அப்புறம் உப்பு, அவ்வளோதான்.
ம்
அப்புறம் என்ன போடுவாங்க?
சரி சரி, கோவப்படாத.
என்ன போடுவாங்க அதில் சொல்லு?
எங்கள் அம்மா எப்போதுமே இப்படி தான்.
ம்.
எங்கள் அம்மாவும் நானும் வட துருவம் தென் துருவம் மாதிரி.
தீபாவளி வர்றதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே அதிரசத்துக்கு பாகு காய்ச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா எங்கடா ரொம்ப நேரமாக அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லி தேடுனா நம்ம அண்ணி வீட்டில் வந்து முறுக்கு சுட்டுட்டு இருந்தாங்க. வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணதுமே அம்மா ஒன்று முறுக்கு சுடுறதுக்கு புழிஞ்சு கொடுக்கலாம், இல்லைன்னா எண்ணெயில் போட்டு எடுத்து கொடுக்கலாம். அது எதுவுமே பண்ணாது, அதுக்கெல்லாம் வழக்கம் கிடையாது. ஃபோனை தூக்கிட்டு வீடியோ எடுக்க தான் அதுக்கு லாய்க்கு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருந்தாங்க. அம்மா வந்து திட்டலைனா தான் ஆச்சரியம். அதனால இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு நான் பாட்டுக்கு வளைச்சு வளைச்சு வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். நாங்கள் சின்ன வயசுல இப்படி தான் தீபாவளி அன்னைக்கு முத நாள் நைட்டு உட்காந்து முறுக்கு சுட்டுட்டு இருப்போம். எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் போதையில் வருவார். வந்து முறுக்கு எடுத்து மூணு முனையில் அடுப்பு இருக்குல்ல, அதோட மூணு முனையில் வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாரு. கேட்டோன்னா அடுப்பு தான் சாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் நாங்களும் அப்பாவோட சேர்ந்து திங்க ஆரம்பிச்சிருவோம். அதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகள். அப்புறம் நம்ம குட்டிஸ் தான் தீபாவளிக்கு வாங்கின சட்டையை வேற ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போட்டுட்டானா அவன் நினச்சிருப்பான் போல, இப்போவே இந்த சட்டையை போட்டாதான் அதுக்கப்புறம் தீபாவளிக்கு மறுபடியும் வாங்கி தருவாங்கன்னு. அதே மாதிரியே தீபாவளி அன்னைக்கு அவனுக்கு புதுசாக ஒரு சட்டை கிடைச்சாச்சு. அடுத்து மடக்கு சுடும் படலம்.
நானும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா இப்போ மடக்கு சுட போகிறோம். அதுக்கு தான் அம்மா வந்து மாவு உருட்டி உருட்டி போட்டுட்ருக்காங்க. நான் வந்து இந்த மடக்கு கட்டையில் அடித்து இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு நான் தான் சுற்றி சுற்றி வச்சேன். இதுக்கு பேர் எங்கள் ஊரில் வந்து மடக்குன்னு சொல்லுவாங்க. சில ஊர் சைடு சுருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து இப்படி சுற்றி வச்சதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வேக வச்சுட்டு அப்புறம் கடைசியில் சீனி பாகு காய்ச்சி ஊற்றிடுவாங்க. இது வந்து முறுக்கு மாவில் தான் செய்கிறது. ஆனால் என்னம்மா பண்ணணும், இதுக்கு அதிகமாக பேசணுமா நல்லா? ஆ, இதுக்கு பேர் தான் எங்கள் ஊரில் மடக்கு. உங்கள் ஊர்லாம் இது செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் நம்ம மில்லிரன் மடக்கு சுடுறதுக்கு உதவி பண்ணாலே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருந்தான்.
நம்
நம்ம எல்லாருமே சின்ன வயசுல அப்படி தானே, அம்மா செய்யற எல்லா வேலையும், பாத்திரம் கழுவுறது, தண்ணி தூக்குறது, கூட்டுறது, இப்படி எல்லா வேலையிலையும் போயிட்டு அவங்க செய்ய வேண்டாம்னு சொன்னாலும் வலுக்கட்டாயமா செஞ்சு கொடுப்பான்.
ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வச்சிருவோம், அது வேற விஷயம்.
ஆனா கொஞ்சம் பெரியவங்களானதுக்கு அப்புறம் அவங்க கெஞ்சி கேட்டாலும் வேலை செய்யறது கிடையாது, முதுகு வளையிறது கிடையாது. அடுத்து அம்மா கிட்ட திட்டு வாங்கும் படலம்.
எங்கள் அம்மா பாருங்க எவ்வளோ வெயிலில் உட்காந்து மடக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே கேஸில் வைக்க சொன்னால் மடக்கு ரொம்ப நேரம் வேகணுமா, அதனால விறகு அடுப்புலேயே வச்சுட்டாங்க. அம்மா நான் கொஞ்சம் உதவி பண்ணவா?
உதவி பண்ண.
ஏமா எப்போ பார்த்தாலும் எல்லா தீபாவளிக்கும் இந்த முறுக்கு மடக்கு அதிரசம் இதுகளை மட்டுமே செய்கிறீங்க? வேற ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கலாம்ல? என்னம்மா இந்த லட்டு, தேங்காய் பாறைன்னு சொல்லுவாங்கல்ல அது, சோமாசா
இதெல்லாம் செய்ய செய்ய முடிஞ்சா செய்யுங்க, எனக்கு செய்ய தெரியாது. பூனை வந்து அந்த தான் கூட போட போட்டேன் பார்த்தியா?
லட்டு நல்லா இருக்கும். லட்டு செய்வோமா?
இதெல்லாம் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது, முட்டாமே இருக்க லட்டுன்னா வாங்கி அந்த தெரியும்.
சரி சரி சரி, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
இது
அம்மாவை கொஞ்சம் வம்பிழுத்ததும் என்னை கொஞ்சம் திட்டிக்கிட்டே பழசெல்லாம் நினச்சி புலம்பிக்கிட்டு மடக்கு சுட்டு முடிச்சு சீனி பங்கு காய்ச்சி சுட்டு வச்ச மடக்கில் ஊற்றி மடக்கு வேலையை முடிச்சிட்டாங்க. இது மாதிரி விசேஷ நாட்களில் அம்மாவுக்கு எந்த உதவியும் பண்ணாமல் எடக்கு மடக்கா ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அம்மா சொல்லுவாங்க, மற்றவங்களாம் தேங்காய் உடைச்சா நம்ம கொட்டாச்சியாவது உடைக்கணும்னு பார்த்தா நீங்களும் ஒத்து வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. நாங்கள் இழந்தது ரொம்ப அதிகம். அதனால தான் அம்மா விசேஷ நாட்களில் கடந்த காலத்தெல்லாம் நினச்சி புலம்பிகிட்டே இருப்பாங்க. அதுவும் அம்மா வருஷ வருஷம் தீபாவளிக்கு அதிரசம் சுடும் போதெல்லாம் அதிரசம் என் செல்ல பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படி திம்பான், இப்படி பாதியிலேயே எம்மான்னு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கடவுள் என் வயிற்றுல கொடுத்துச்சு, அதுக்கு எனக்கு கொடுக்காமையே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருப்பாங்க. இழப்புன்றது எத்தனை வருஷம்னாலும் இழப்பு தான், அதை கடந்து நம்மளால் வரவே முடியாது. எங்கள் அண்ணா நான் மூணாவது படிக்கும் போது திடீர்னு இறந்துட்டாங்க. எனக்கும் அண்ணாவுக்கும் ஒரு ரெண்டு மூணு வயசு தான் வித்தியாசம். இருந்த ஒரே பையனை இறந்தனால அம்மா ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அப்புறமா அடுத்த வருஷமே எங்களுக்குன்னு ஒரே ஒரு ஆதரவாக எங்கள் மேலே அக்கறையாக இருந்த எங்கள் அம்மாவோட அப்பா எங்கள் தாத்தாவும் இறந்துட்டாங்க. அடுத்து நான் ஆறாவது படிக்கும் போது அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே எங்கள் அப்பாவும் திடீர்னு இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு நல்ல கணவனாக இல்லாட்டியும் எங்களுக்கு நல்ல அப்பாவாக இல்லாட்டியும் கூட நல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு நினைக்கிற சராசரி பெண் தான் எங்கள் அம்மா. எவ்வளோ குடிகார அப்பனா இருந்தால் கூட அவரை விட்டு கொடுக்காத சராசரி பிள்ளைங்க தான் நாங்களும். இப்படி அந்த மூணு நாலு வருஷத்துல நடந்த தொடர் இழப்புகள் எந்த அளவுக்கு எங்கள் அம்மாவை பாதிச்சிருக்கோம், கடந்து வர முடியாமல் கஷ்டப்படுத்தியிருக்கோம், அதையும் மீறி எப்படி கடந்து வந்தாங்கன்னு நினைக்கும் போது இப்போவும் என்னால் நினச்சி பார்க்கவே முடியலை. எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இன்னும் இருக்கமே அப்படின்ற அந்த ஒரே காரணம் தான். இப்போல்லாம் வந்து ஒரு சின்ன இழப்பே தாங்க முடியாமல் நம்ம வேற மாதிரி முடிவுக்கு போயிடுறோம். அப்படி இருக்கும்போது எப்படி எங்கள் அம்மாலாம் அந்த சோதனைகள் இருந்தெல்லாம் மீண்டு எழுந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த இழப்புகளோட வலியெல்லாம் உனக்கு இல்லை அப்படின்னு கேட்டால் உண்மையாக சொல்லணும்னா அந்த இழப்புகள் ஏற்படும் போது அதோட வலியோ ரணமோ எனக்கு உண்மையாகவே புரியலை. புரிஞ்சக்கூடிய வயசு எனக்கு இல்லையான்னு தெரியலை. எனக்கு ஒரு நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம் தான் வந்து அப்பா அண்ணா இல்லை அப்படின்ற ஒரு வலியே எனக்கு வந்து தெரிஞ்சுது. அதை அதுக்கப்புறம் தான் நான் இல்லாத எங்கள் அப்பாவுக்கும் அண்ணாவுக்கும் நான் கடிதம் எழுதி என்னோட கஷ்டத்தை அது மூலமாக கொஞ்சம் ஈடு கட்டிக்குவேன். வாழ்க்கையில் நம்ம சாதிக்கிறதுக்கு யாரை வேணாலும் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி நமக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் எத்தனை பேர் நம்மளை கீழே தள்ளி போட்டு மிதித்தாலும் நம்ம மறுபடியும் மீண்டு எழுந்து வரணும். அதாவது இந்த பூமியில் நம்ம நிலச்சி நிற்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான பாடத்தை எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அதனால் என்னோட பெரிய இன்ஸ்பிரேஷன் வந்து என்னோட அம்மா தான். எல்லாருக்குமே தான் சொல்கிறேன், நம்ம கண்ணில் கூட பார்த்துருக்க மாட்டோம், ஆனால் அவங்க தான் என்னோட பெரிய மோட்டிவேட் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லுவோம். நம்ம கண்ணுக்கு முன்னாடியே அதுவும் நமக்காகவே கஷ்டப்படுற அப்பா அம்மாவை நம்ம அவ்வளோதான் சொல்ல மாட்டோம். சாதனை பாடங்களை யார்கிட்ட வேணால் நம்ம கற்றுக்கலாம், ஆனால் வாழ்க்கை பாடம் அப்படின்றத நம்ம வீட்டிலேருந்து மட்டும்தான் நம்ம கற்றுக்க முடியும். அதுவும் நம்ம அப்பா அம்மா கிட்டேருந்து தான் கற்றுக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ இழப்புகளுக்கு மத்தியிலையும் எங்களுக்காகவே வாழ்கிற எங்கள் அம்மா தான் இரும்பு பெண்மணி. எங்கள் அம்மா தான் எனக்கு எப்போதுமே சிங்கப்பெண். அம்மாவை பற்றி பேசினாலே கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிடுவேன். சரி வாங்க பழைய நிலைமைக்கு வரலாம். அடுத்து நம்ம பிள்ளைங்க வந்து தீபாவளிக்கு போடுறதுக்காக மருதாணி அரைச்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் சின்ன வயசில் அப்படி தான் ஸ்கூல் விட்டு வரும்போது அங்கே ஒரு வாழைத்தோப்புக்கிட்ட ஒரு மருதாணி செடி இருக்கும். அங்கே நாங்கள் சண்டை போட்டு மருதாணி பறிச்சுட்டு வந்து அப்புறம் அம்மியில் அரைச்சா திட்டுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு துணி துவைக்கிற கல்லுலலாம் உட்காந்து இன்னொரு கல்லை வச்சு அரைச்சி எப்படியோ ஒரு வழியாக சக்க சக்கையாக அரைச்சி எடுத்துருவோம். அதெல்லாம் ஒரு கனாக்காலம். ஆனால் அதே மாதிரி இப்போ நம்ம பிள்ளைங்களும் செய்யும் போது எனக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. செங்கல் வச்சா நல்லா செவக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செங்கல்லாம் வச்சு அரைப்போம். இந்த சைடு பாருங்க, நம்ம கனி பாப்பா உட்காந்து கல்லு கல்ல உட்காந்து அரைச்சிக்கிட்டு இருக்கு. இதில் என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மருதாணி அரைக்கும் போதெல்லாம் நம்ம கை நல்லா செவக்கும். ஆனால் நம்ம கையில் போட்டால் மட்டும் செவக்கவே செவக்காது. அப்புறமா அம்மா செஞ்ச பலகாரம் எல்லாத்தையுமே பாதுகாப்பாக வேடு கட்டி வச்சுருந்தாங்க. இதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட போட்டிருப்பேன். முறுக்கு மடக்கு அதிரசம். அம்மா நான் வேலைக்கு போயிட்டு வரும்போதே முறுக்கெல்லாம் சுட்டு வச்சுருந்தாங்க. முறுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு, மொறு மொறுன்னு. அப்புறம் நம்ம பாப்பா வீட்லேயும் இதே முறுக்கு மடக்கு அதிரசம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்புறம் நம்ம பிள்ளைங்க மருதாணியை சக்க சக்கையாவோ எப்படியவோ ஒரு வழியாக அரைச்சி எனக்கு கொஞ்சம் கொடுத்தாளுங்க. சரி அதை மருதாணி வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால உட்காந்து மருதாணி வச்சுக்கிட்டு இருந்தேன். மருதாணி எனக்கு அவ்வளோவா செவக்காது, அது வேறு விஷயம். இருந்தாலும் எனக்கு மருதாணி வைக்கும்போது நம்மளோட கவனம் எல்லாமே அந்த மருதாணி வைக்கிறதெல்லாம் இருக்கும். அப்புறம் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த மாதிரி எனக்கு அதுக்கப்புறம் மருதாணி வச்சோம்னா அன்றைக்கி நைட்டு நல்லா செம்மையாக தூக்கம் வரும். நமக்கு இந்த புள்ளி டிசைனை விட்டால் வேறு ஒன்றுமே தெரியாது. சின்ன வயசுலேருந்து இதே தான் வைப்பேன். மருதாணி அரைக்கிறப்பவும் செவக்கும், நம்ம வைக்கும் போதும் செவக்கும். ஆனால் வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா தான் எனக்கு ஆரஞ்சு கலர்லேயே இருக்கும். இது காலையில் பார்த்தீங்கன்னா என் கையில் ரெண்டு மூணு தான் இருந்துச்சு. மற்றது எல்லாமே பெட்ஷீட்லேயும் பாயிலையும் இருந்துச்சு. நம்ம நம்மளை பற்றி மட்டும் சுயநலமாக யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்மளை பற்றி நமக்கு எது செஞ்சால் நல்லாயிருக்கும், நமக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஜீவன் யோசிச்சுட்டு இருக்கோம். அவங்க வேறு யாரும் இல்லை, நம்ம அம்மா தான். நான் தூங்கி எழுறதுக்கு முன்னாடியே எனக்கு பிடிச்ச சுழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இது அவங்களுக்காக செய்யலை, எனக்காக தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, நான் இருக்கிற வரைக்கும் தான், நான் போனதுக்கு அப்புறமா நீங்களாம் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அம்மாலாம் குடும்பத்தை மேனேஜ் பண்ணுற அளவு நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னா உண்மையாகவே சந்தேகம் தான்.
ஒரு நாளைக்கு முப்பது ரூபா சம்பளத்துக்கு கூலி வேலைக்கு போயிட்டு கூட குடும்பத்தை நல்லா தான் மேனேஜ் பண்ணாங்க அப்போ உள்ளவங்க.
இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினா கூட பட்ஜெட் இடிக்குது.
அப்போ இருந்த விலைவாசி வேற, இப்போ இருக்க விலைவாசி வேற அப்படின்னு நம்ம மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டாலும் அப்போ இருந்த விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி அப்போ சம்பளம் இருந்துச்சு. இப்போ இருக்க விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி இப்போ சம்பளம் சரியாக இல்லைனா கூட ஓரளவு ஓகேவாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது குடும்பத்தை சமாளிக்க முடியாமல் பட்ஜெட் இடிக்க காரணம் ஒன்றே ஒன்று தான். அப்போ உள்ளவங்க அத்தியாவசிய தேவைகளை மட்டுமே பார்த்தாங்க. இப்போ இருக்கவங்க அத்தியாவசியம் நமக்கு தேவையே இல்லையோ, ஆடம்பரம் நமக்கு ரொம்ப முக்கியம். மற்றவங்க வீட்டில் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் வாங்கினா நம்ம வீட்லேயும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மற்றவங்க வீட்டில் இருக்க குழந்தைங்கள ஒரு பிரபலமான ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்கன்னா நம்ம பிள்ளைங்களாம் ஓரளவு மீடியமான ஸ்கூல்லையாவது படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். கல்வி ஒரு காலத்தில் சேவையாக இருந்துச்சு, இப்போ வியாபாரமாகி ரொம்ப நாளாகிடுச்சு. இது நம்ம மக்களுக்கு இன்னும் புரியவே இல்லை. அதோட விளைவுகள் தான் ஆயிரத்தெட்டு இஎம்ஐ, பேங்க் லோன், வார வட்டி, குழு கடன், இப்படி நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். பாப் மார்லியோட வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வருது. பணம் என்பது வெறும் எண்களே, மேலும் எண்கள் ஒருபோதும் முடிவடையாது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பணம் தேவை என்றால் மகிழ்ச்சிக்கான உங்கள் தேடல் ஒருபோதும் முடிவடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உண்மையாக நம்ம பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காது. இவ்வளவும் எதுக்காக சொல்கிறேன்னா, அவங்க உழைக்கிற அளவுக்கு நம்மளால் உழைக்கவும் முடியலை, அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்ட அளவுக்கு நம்மளால் பார்த்துக்கவும் முடியலை, அதுக்காக சொல்கிறேன். உண்மையை சொல்லணும்னா நானும் எங்கள் அம்மாவுக்கு வீட்டு வேலை பார்க்கும் போதெல்லாம் உதவி அவ்வளோவா பண்ண மாட்டேன். அப்போ சொல்லுவாங்க, நான் பிறந்த வீட்லேயும் கஷ்டப்பட்டேன், புகுந்த வீட்லேயும் வந்து கஷ்டப்படுறேன், எனக்கு வாச்ச வாழ்க்கை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். இருந்தாலும் பெற்றவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், பிள்ளைங்க வந்து தப்பாக வேலை பார்த்தாலுமே நீங்கள் அவங்கள வந்து சின்ன வயசுலலாம் வேலை பார்க்க விடுங்க. படிக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோவா வீட்டு வேலையெல்லாம் பார்க்க விட மாட்டாங்க. அப்புறம் கோவமா இருக்கும்போது ஒரு டைம் சொல்லுவாங்க, நீ மட்டும்தான் ஊருக்குள்ளேயே அதிசயமாக படிக்கிற மாதிரி வேலையை பார்க்க மாட்டேற அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, சரி திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்க போனோம்னா, ஆமாம் நீ பார்த்தேன்னா ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை வச்சிருவேன், நானே பார்த்துருவேன் போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேலையும் பார்க்க விட மாட்டாங்க, வேலை பார்த்தோம் அப்படின்னா குறை சொல்லுவாங்க. இதுதான் சின்ன வயசுலேருந்தே எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை வர காரணம். எல்லாரும் மாமியா மருமக மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு மாமியா இல்லாத குறைய எங்கள் அம்மா தீர்த்து வைப்பாங்க, எங்கள் அம்மாவுக்கு மருமக இல்லாத குறைய நான் தீர்த்து வைப்பேன். இதுலேயும் நான் படிக்கிறதுக்கு எங்கள் அம்மா ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. கிராமத்திலேயே வீட்டு வேலையெல்லாம் பார்க்காம படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓபி அடித்த ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். இப்படிதான் தீபாவளி அன்னைக்கு எனக்காக எங்கள் அம்மா சுழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நான் பொறுப்பு இல்லாமல் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு திட்டிக்கிட்டே சுழியம் செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் இருக்கிற வரைக்கும் தான், நான் போனதுக்கு அப்புறம்லாம் என்னத்தை பண்ணி திம்பிங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே செஞ்சாங்க. அதெல்லாம் நான் நல்லா தான் செஞ்சு திம்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, ஆமாம் வாயடிக்க மட்டும்தான் தெரியும், வேற என்ன தெரியும், வேணும்னா கடையில் வாங்கி தின்னுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எது எப்படியோ அடித்தாலும் அணைச்சாலும் நமக்காக உண்மையாக இருக்க ஒரே ஜீவன் அப்படின்னா நம்ம அம்மா மட்டும்தான். ஆனால் இன்னைக்கெல்லாம் உண்மையாகவே எங்கள் அம்மாவுக்கு ஏதாச்சும் உதவி செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். எங்கள் அம்மா தான், ஐயோ தாயி நீ ஒன்றும் பண்ண வேண்டாம் போயிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் எங்கள் அம்மா சூப்பராக சுழியம் செய்வாங்க. நாங்கள் அந்த கடலை பருப்பு அதிலலாம் செய்ய மாட்டோம், பாசி பாசி பயிறு அதில் தான் செய்வோம். அப்புறம் நம்ம அம்மா திங்கிறதுக்கு எது செஞ்சாலுமே இந்த ஆக்க பொறுத்த மனசு ஆற பொருட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நான் வந்து என்னோட வாயை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் நான் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். இன்றைக்கும் அப்படி தான் எங்கள் அம்மா சுழியம் செய்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால ப்ரெஷ் பண்ணலைன்னா என்ன, நம்ம வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரெஷ் பண்ணாமே எடுத்து நான் வந்து டேஸ்ட் பார்த்துட்டேன். ஒரு நாளைக்கு பல்லு விளக்காம சாப்பிட்டாலாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் தின்னுட்டேன்.
நான் இன்னும் பல்லெல்லாம் விளக்கல, நெட்டு விளக்கிட்டேன்.
எனக்கு இந்த சாப்பாடு தின்பண்டம் அதெல்லாம் நான் வந்து தீபாவளிக்கு நல்லா சாப்பிடுவேன்.
அதுக்குள்ள நான் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ஆனால் அந்த சீக்கிரமாகவே குளிச்சு முடிச்சு புது ட்ரெஸ் போடணும் அதிலலாம் எனக்கு இப்போ விருப்பம்லாம் கிடையாது.
இங்கடியா என்னையா பண்ணிட்டு இருக்க?
சின்ன வயசில் ரொம்ப ஆசையாக இருக்கும்.
குடியா?
சின்ன வயசுலலாம் அவ்வளோவா ட்ரெஸ் கூட வாங்க மாட்டோம்.
ஏயா
ஒரு நூறுரூபாய்க்குள்ள அம்மா நைட்டி தான் வாங்கி கொடுப்பாங்க.
ஏன் நல்லா இருக்க மாதிரி செஞ்சிருந்தா.
ஆனால் அந்த நைட்டியை போடுறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் நமக்கு ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் கொடுத்து ட்ரெஸ் வாங்கினா கூட அந்த சந்தோஷம்லாம் இருக்க மாட்டேங்குது. வயசாக ஆக அனுபவங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் தான் அதிகரிக்கிறதே ஒழிய நம்மளோட சந்தோஷங்கள், விருப்பங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். என்னத்தை இந்த ஃபங்க்ஷன்லாம் கொண்டாடிக்கிட்டு அப்படின்ற ஒரு விரக்தி வந்து நம்மள அறியாமல் நமக்கே வந்துடுது. நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல, இந்த தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ் இப்படி ஏதாச்சும் வந்துச்சுன்னா நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஒரு பேப்பரில் தீபாவளி வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் இப்படி சொல்லி எழுதி நமக்கு தெரிஞ்ச டெக்கரேஷன் பண்ணி அழகாக ஒரு பேப்பரில் மடித்து ஒரு கடிதம் மாதிரி ரெடி பண்ணி கொடுப்போம். அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இப்போல்லாம் எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் மற்றவங்க கொண்டாடுறாங்க நம்மளும் கொண்டாடணும் அப்படி தான் சொல்லி ஒரு விருப்பம் இல்லாமையே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி நான் புலம்புறதெல்லாம் எங்கள் அம்மா கேட்டாங்கன்னா இப்படி சின்ன சின்ன கஷ்டங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கே இப்படி புலம்பி தள்ளுனா நாங்கள் பட்ட கஷ்டத்தெல்லாம் நீங்கள் பட்டிருந்தா என்ன தான் பண்ணுவீங்களோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ரொம்ப நேரமாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கவும் அம்மா ரொம்ப டென்ஷன் ஆகி, ஆமாம் உனக்கு இதில் கோடி ரூபாய் கிடைக்க போது போயிட்டு ஆகிற வேலையை பார்த்தா அப்படி சொல்லி திட்டி கிளப்பி விட்டாங்க.
இது நேற்று நைட்டு வச்ச மருதாணி. எனக்கு பாருங்க ஆரஞ்சு கலரில் தான் செவந்திருக்கு. எனக்கு எப்போவுமே மருதாணி அவ்வளோவா செவக்கவே செவக்காது. சில பேருக்கு இந்த கருஞ்சிவப்பு கலரில் டார்க்காக செவந்திருக்கும். அந்த மாதிரி எனக்கு செவக்கணும்னு ஆசை. ஆனால் ஒரு நாளுமே செவக்கலை. இந்த பிள்ளைங்க நேற்று சாயந்தரம் மருதாணி அரைச்சாங்கன்னு சொன்னேன்ல, நைஸாக அரைக்காம சக்க சக்கையாக அரைச்சதுனால எங்கிட்ட தள்ளி விட்டுட்டு அதுங்க பார்த்தா கோன் வாங்கி வந்து வச்சுக்கிட்டு அக்கா போட்டு விடுக்கா போட்டு விடுக்கான்னு சொல்லியிருக்குதுங்க. இங்கே பாருங்க நான் அலங்கோலப்படுத்தி வச்சிருக்கேன். மருதாணி வந்து நான், சித்தி, சித்தப்பா மூணு பேர் மட்டும் தான் போட்டோம். சித்தி உங்கள் கையை காட்டுங்க எப்படி செவந்திருக்குன்னு பாப்போம். சித்திக்கும் இதே மாதிரி தான் செவந்திருக்கு. ஏன் சித்தி டார்க்காக செவக்க மாட்டுது? சித்தப்பா உங்க கையை காட்டுங்க.
அது எதுவும் கலக்கலை.
சித்தப்பா வந்து அப்பவே எடுத்துட்டாரு அவரு வெடி வெடிக்கிறதுக்காக. இதுங்க தான் கோணை வாங்கியாது ஏன் நைஸ் அரைக்க வேண்டியதுன்னு. எங்க இவங்களும் கோன் தான். நாங்க மூணு பேர் மட்டும் தான் மருதாணி, நிஷா அதுங்க. எங்க காட்டு,
நித்யா மருதாணி நிஷா
இங்க பாருங்க நான் எழுதி விட்டுருக்கேன், அம்மா, அப்பா, அண்ணன். தண்ணிக்குள்ள வச்சாதான் கொஞ்சம் கலரா தெரியும் பாக்குறதுக்கு. அதனால நான் மருதாணி வச்சா அந்த மாதிரி தண்ணிக்குள்ள வச்சு வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
எடுத்து அடு
நம்ம மிலிட்டன் தீபாவளி சட்டை போட்டு கிளம்பிட்டாரு. ஏற்கனவே வாங்கின சட்டையை தான் முந்தா நாளே போட்டுட்டான் அவன். இது வந்து இப்போ அவங்க மாமா வாங்கி கொடுத்துருக்காங்க போல். இங்கே தான் எங்கள் அண்ணனோட ஃபோட்டோ வைப்போம். அதனால அன்னைக்குள்ள வச்சு சாமி கும்பிட்டுட்டு நம்ம குட்டீஸை மட்டும் கிளப்பி விட்டாச்சு. குட்டீஸ் இங்கே பாரு, மிலிரன் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுமா, சொல்லு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. சின்ன பிள்ளைங்களுக்கு தான் தீபாவளியே நல்லா இருக்கும். நம்மளும் சின்ன பிள்ளைங்களாவே இருந்தா நல்லா இருக்கும்.
எடுத்துக்க. அது சட்டினிடா, சட்டியில போட்டுக்கிறாத.
சரி எடுத்துக்க. ஐயோ சட்னி ஒட்டிச்சாச்சே.
ம் சரி வாங்க பையன்.
ம் உங்க சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு போய் தலை சிங்கு சிங்குன்னு பார்த்துட்டு வருவோம். நான் எடுத்தேன்.
நான் உங்க அம்மாச்சி தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வடைய மெதுவா சாப்பிடுங்க.
வடை வடைய மெதுவா சாப்பிடணுமா?
என்ன பலகாரம்லாம் கம்மியாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தா வடையை மெதுவாக சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு உட்காந்து சொதப்பி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கரெக்டாக சொல்லி கொடுத்து அப்புறமா வாழ்த்துக்களை கரெக்டாக சொல்லி முடிச்சாச்சு.
எல்லாரும் பட்டாச பத்திரமா வெடிங்க,
பத்திரமா வெடிங்க.
பலகாரம் நல்லா சாப்பிடுங்க,
பலகாரம் நல்லா சாப்பிடுங்க.
ஆனா கொஞ்சம் கம்மியா சாப்பிடுங்க.
ஆனா கொஞ்சம் கம்மியா சாப்பிடுங்க.
அஞ்சு நாள் லீவை நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
அஞ்சு நாள் லீவை நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.
அப்புறம் அம்மா நான்வெஜ்லாம் சமைச்சு முடிச்சதும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் அம்மா எல்லாரும் ஒரு தூக்கத்தை போட்டோம். அதுக்குள்ளே பார்த்தா சட சடன்னு பெரிய மழை வந்து பெஞ்சிருச்சு.
ஆனா உழைச்சிக்கிட்டு இருந்த அடுப்பு நனைஞ்சு போச்சு.
அதனால வெளியில் கிடந்த எதுவுமே எடுக்கலை. தீபாவளி அன்னைக்கு மழை பெய்யுதா இல்லை மழை பெய்யுற அன்னைக்கு தான் தீபாவளி வருதா என்னன்னே தெரியலை. ஆனால் வருஷம் வருஷம் கரெக்டாக தீபாவளி டயத்தில் வந்து இந்த மழை வந்துடுது. ஒரு நாலஞ்சு நாளாக அம்மா கூட சேர்ந்து நான் ஸ்டாப்பாக உழைச்சிக்கிட்டு இருந்த அடுப்பெல்லாம் சுத்தமாக நனைஞ்சு போச்சு. நாங்கள் தூங்கிட்டோம், அதனால தான். இல்லைன்னா மேலே ஏதாச்சும் வச்சு மூடி வச்சுருப்போம். பொங்கலே வந்துருச்சு. ஆனால் நான் இப்போ தான் தீபாவளி வீடியோ போடுறேன். அப்போ பொங்கல் வீடியோ எப்போ போடுவேன்? அது அடுத்த தீபாவளிக்கு போடுவேன்னு நினைக்கிறேன். சரி, இவ்வளோ நேரம் வந்து பொறுமையாக வீடியோ பார்த்த நம்ம உறவுகளுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.